இந்த காட்சியை பாருங்க.
இன்னும் பத்தே நிமிஷத்துல பறந்து வருவேன். ஏகே மாரி முன்வீல் தூக்கின்னு வரும். அது நான் தான். வை வை வா.
மச்சான் உன்னை பார்க்கதான் ஓடி வந்தேன்.
என்னடா?
வா மச்சான், இறங்கு மச்சான், ஒரு மஜா இருக்குது.
ஏய் அம்மா கூட்டு வரணும் கம்னுற.
மச்சான் நான் சொன்னா நீ கண்டிப்பா இறங்கி வருவா.
என்ன?
சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கா ஒன்று போயிடுச்சு கப்பல் வீடியோ.
ஆமா,
நாலு பாட்டை டவுன்லோட் பண்ணிட்டேன் மாமா. வா போலாம் வா.
இதை விட இதை விட இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ல இப்ப ஒரு போட்டோ ஒன்று பயங்கர ட்ரெண்டிங்கா போய் தெரியுமா தெரியாதா?
சரி ஏய் லா ஆ நீ வேற டவுன்லோட் பண்ணிட்ட புதுசா?
ஏய் உங்க அக்கா நேற்று புடவை கட்டி தானே காலேஜ் போச்சு. போட்டோ கூட ஒன்று ஸ்டோரியில போட்டு வச்சா இன்ஸ்டால புடவை கட்டின மாதிரி லைட்டா அப்படி ஒதுங்கின மாதிரி இன்னும் ஸ்ட்ரெச் திரும்ப உங்க அக்காவுக்கு.
ஏய் என்னடா சொல்ற?
ஏய் சி கையெடு. உங்க அக்காவுக்கு லைட்டா துணி ஒதுங்குச்சுன்னு உடனே இவ்வளவு காடியை அடிக்க வாரியா? அந்த பொண்ணு அந்த பொண்ணு குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, என்ன நிலைமையில இருந்திருப்பாங்க, கொஞ்சமா நினைச்சு பாக்குறீங்களாடா? அந்த பொண்ணை உங்க அக்காவோ தங்கச்சியோ உங்க அம்மாவோ நினைச்சு பாக்க தேவையில்ல. ஒரு பொண்ணை பொண்ணா மதிங்கடா ஃபர்ஸ்ட்.
இந்த சின்ன தம்பியை பற்றி நான் பேசலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கு இன்னைக்கு தாங்க நேரம் கிடச்சிச்சு. உண்மையிலேயே திறமைசாலினா அதில் இவனுடைய பேர் கண்டிப்பாக இடம்பெறணுங்க. எத்தனையோ கோமாளிகளை தூக்கி விடுற இந்த சமூகம் இது போன்ற அறிவாளிகளை தூக்கி விடுறது கிடையாது. இவன் கோமாளித்தனம் பண்ணாலும் எதுக்காக பண்ணுறான் தெரியுமா? மக்களை சிந்திக்க வைக்கிறதுக்குங்க. கலைவாணர் விவேக் இது போன்ற ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்களோ அதை தான் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே இது போன்ற ஆட்களை நீங்கள் தூக்கி விடுங்க. இவனை போல ஆட்களை நீங்கள் பிக் பாஸ்க்கு அனுப்புங்க. இவனை போல ஆட்களை நீங்கள் வந்து சினிமா நடிக்க வைங்க. ஏன்னா மக்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு தன்னுடைய சிறந்த நடிப்பை காமிச்சிக்கிட்டு இருக்கான். இது போன்ற யூடியூப்பர் இன்ஃப்ளூயன்சர்லாம் தேவையில்லாமல் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாம அவங்களாம் தூக்கி விட்டு அவங்களெல்லாம் முட்டாள்தனமாக முட்டாள்தனமாக பேச வைக்கிறீங்க. இது போன்ற ஆட்களை நீங்கள் தூக்கி விடுங்க. இது போன்ற ஆட்களை நீங்கள் வளர்த்து விடுங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. உண்மையிலேயே இந்த சின்ன தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவனுடைய ஐடியை போய் பாருங்கங்க. அற்புதமான வீடியோக்கள் எல்லாமே கருத்துள்ள வீடியோக்கள். உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சகோதரா, வாழ்த்துக்கள். உன்னுடைய வளர்ச்சி மென்மேலும் வளர வேண்டும். நீ வளர்ந்துக்கிட்டே இருப்ப. அதனால் கண்டிப்பான முறையில் எல்லாருமே நீங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்க மறந்துடாதீங்க.
வழி விடு வழி விடு.
ஏண்டா உன்ன மாரி லூசு பையன் மாரி எதனா போட்டு கிடக்குறதாண்டா உண்மையா உழைச்சி இருக்கிறவனுக்கு கூட இப்ப வெளியே கண்ணுக்கு தெரிய மாட்டானுங்க.
சகுபரின் குரலோங்கிருக்கும் அதுதான் sagubar voice.